நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் குபேர கலச அறக்கட்டளையின் நிறுவனர் பாலமுருகேஸ்வர் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஓம் நமோ நம சிவாய. இன்னைக்கு குபேர கலச அறக்கட்டளை நடத்தக்கூடிய 27வது கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், தொழில வெற்றி பெறக்கூடிய சில பரிகாரங்களும் விதிமுறைகளும் எப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து எண்களை பத்தி தான் நம்ம வந்து ஃபுல்லாவே கொடுத்துட்டு இருந்தோம். இந்த எண்கள் மூலமாக நமக்கு எந்தெந்த விஷயங்கள் எப்படியெல்லாம் நம்மளுக்கு இருக்குன்னு போன வீடியோலயே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வீடியோலையும் நம்ம வந்து அதுக்கு உண்டான சில விஷயங்களை சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ள போகலாம். அதாவது தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு இந்த போன் நம்பர்ல பாத்தீங்கன்னாக்கும் மூன்றாவது வரக்கூடிய அந்த டிஜிட்டல் நம்பர் தான் நம்மளுக்கு வந்து ஒரு போன் நம்பரை பாத்தீங்கன்னா 5 விஷயமாக எடுக்கலாம். அதுல வந்து ஜாதகர், குடும்பம், தொழில், சொத்து, குழந்தைகள். டோட்டல் வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அங்க வந்ததுக்கு பிறகு எந்த மாதிரி விஷயங்களை நமக்கு கிடைக்கும்ன்றதா இந்த போன் நம்பர்ல இருக்கக்கூடிய சூட்சம ரகசியங்கள். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். இன்னைக்கு அதுல இருக்கக்கூடிய அந்த நடுவுல வரக்கூடிய அந்த 2 எண்கள் மட்டும் நம்ம எந்த மாதிரி எண்கள் இருந்தாக்கும் உங்களுக்கு தொழில் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதுல எந்த மாதிரி எண்கள் வலுவான எண்களாக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 14, அதாவது நடுவுல வந்து 14ஆம் நம்பர் வரணும். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 29, 32, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 41, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 64, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 45 நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்ப ஒவ்வொரு தொழிலையும் நம்ம எப்படி எண்களை வந்து எந்தெந்த தொழிலுக்கு எந்த மாதிரி எண்களை கொடுக்கணும்ன்றது அவரவருடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 72 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 72 அப்படின்ற நம்பர்லாம் வந்து நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுல சிறப்பான ஒரு பலன்கள் கொடுக்கும். இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த வேலையில வந்து ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது வந்து பேர் போகுதா போகலையா, வருமானங்கள் வருதா அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் இவர்கிட்ட போயிட்டு வந்தா நல்லா சொல்றாரு ஒரு ஜோதிடமே பார்த்திருந்தாலும் இவங்கள்ட்ட போயிட்டு வந்தா நல்லா சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு பேர் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த 72 அப்படின்ற நம்பர் கொடுக்கும். அதுவும் இல்லாம 77 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் 10 பேர்த்த நம்ம வந்து இழுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்ப நம்மளுக்கு ஆள்கள் வரல, கூட்டம் வரல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 77 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து 79 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அப்ப 79 பேரும் புகழும் நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தொழில் ரீதியாக கிடைக்கும். அப்ப தொழில் ஸ்தானத்துல எந்த எண்கள் நம்ம வச்சிருக்கோமோ அந்த எண்கள் ரீதியாக நமக்கு அந்த விஷயங்களை இழுத்து கொடுக்கக்கூடியதா இந்த நம்பர். அப்ப இன்னைக்கு எல்லாமே நம்பர்கள் பயமா தான் போயிட்டு இருக்குது. ஒரு போன் நம்பரை வச்சு இவ்வளவு விஷயங்களை எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்து தாராளமா எடுக்கலாம். அப்ப இந்த இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துலயே நம்ம வந்து இப்ப அமெரிக்கால இருக்காங்க, நம்ம ஜாதகம் பார்க்கணும்னு உடனே நம்மளுக்கு போன் பண்ணாங்கன்னா நம்ம இந்த நம்பருக்கு கூப்பிட்டா நம்மளுக்கு உடனே வரும். ஒரு நம்பரை மாத்தி போட்டா வேற ஆளுக்கு யாருக்காவது போயிடும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்காங்க. இந்த எண்களை நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும், பயன்படுத்தணும் முதல்ல. அப்ப அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களா கெட்ட விஷயங்களான்றதை நம்ம தெரிஞ்சு அதன் பிரகாரம் நம்ம வந்து பயன்படுத்தணும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 80. இப்ப 80 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருத்தியை கொடுக்கும். அப்ப ஒரு தொழில நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தொழில் மூலம் ஒரு விருத்தியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம உருவாக்கும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 88. இப்ப சொல்லவே வேண்டியதில்லை, ஏன்னா வீடியோல எல்லா வீடியோலையுமே மேக்சிமம் வந்து 88 அப்படின்ற ஒரு லோகோவே பக்கத்துல இருக்கும். அப்ப 88 88 அப்படின்ற நம்பர்ல மிக சிறப்பான நம்பர். அது எல்லாருக்குமே பொருந்துமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து அவருடைய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து அது வந்து செட் ஆகுமா இல்லையான்றதை நம்ம சொல்ல முடியும். அதனால 88 அப்படின்ற நம்பர் மிக சிறப்பான நம்பர். இருக்கலே ஹையஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நம்பர் தான். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 89 அப்படின்ற நம்பர்லாம் எந்த மாதிரி ஆட்கள் இங்க வந்து பயன்படுத்தினா சிறப்பா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அது வந்து நம்ம இன்ஜினியரிங் வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அதாவது சிவில் அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் அந்த மாதிரி எண்களை பயன்படுத்தும் போது 89 அப்படின்ற நம்பர்லாம் பயன்படுத்தினா பல வீடு பெரிய பெரிய வீடுகள் கட்டக்கூடிய யோகத்தை கொண்டு வரக்கூடியதான் இந்த 89 அப்படின்ற நம்பர். அப்ப இந்த 89 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம வந்து எடுத்து கொடுத்தாக்கும் அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்ததா அப்படின்னு பாத்தீங்கன்னா 92. இந்த 92 அப்படின்ற நம்பர்லாம் பண வரவுகள், தினசரி வருமானங்கள் அப்படின்ற விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 97. அப்ப 97 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்க, இந்த மாதிரி வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து பெரிய பெரிய பல்கான வியாபாரங்கள் செய்யக்கூடிய அனைவருமே இந்த 97 அப்படின்ற நம்பரை நம்ம தாராளமா வச்சுக்கலாம். அப்ப 97 மட்டும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணணுமா சார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. 5 விஷயங்களையும் பார்த்து டோட்டலையும் பார்த்து தான் நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி அது என்ன டோட்டல் வருதோ அந்த நம்பர்களுக்கு தான் நம்ம பலன் எடுக்க முடியும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களை இப்போ வந்து எல்லாமே நல்லா இருக்கு உள்ள டோட்டல் அங்க 69 அப்படின்ற நம்பர் வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவர் கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப அதை எதை தான் நினைச்சு கவலைப்படுவாரு? அவரை நினைச்சு கவலைப்படுவாரு, குடும்பத்தை நினைச்சு, தொழிலை நினைச்சு, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா சொத்து, குழந்தைகள், இந்த 5 விஷயங்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அங்க வந்து நம்மளுக்கு இழுத்து கொடுக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இழுத்து கொடுக்கும். ஆனா பணம் காசு எல்லாமே வந்தாலும் கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். விரயங்களை கொடுத்து நம்மளுக்கு கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விட்டுரும். அப்ப இந்த எண்களை மட்டும் நம்ம இப்படி பயன்படுத்தும் போது சில தொழில் ரீதியான ஒரு பரிகார முறைகளை நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இன்னைக்கு நம்ம வந்து தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே 10ஆம் பாவமாக எல்லாருமே போய் உட்கார்ந்துடுறாங்க. அப்ப ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம எடுக்கணும். இப்ப பொருள் வாங்கி நம்ம வந்து சேல்ஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தாராளமாக 4க்கு 7 10ஆ நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது பொருள், அதாவது ஒரு பொருளை நம்ம வந்து கை காசு போட்டு வாங்கி அதை விற்பனை செய்யும் போது அது 4 10ஆ வேலை செய்யும் நமக்கு. அப்ப 10ஆம் பாவத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது அது சிறப்பான பலன்கள் அது எப்படி இருக்குதுன்றத விஷயத்தை நம்ம எடுத்துடலாம். இதுவே ஒரு ஃபைனான்ஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுக்கு எந்த பாவங்களை நம்ம எடுக்கிறது? 10ஆம் பாவத்தை எடுத்தீங்கன்னா அங்க சிறப்பா இருக்காது. அப்ப 2 8 தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்ப 2 8 எடுக்கும் போதுதான் அப்ப வந்து அது அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து வாங்குறவன் நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பானா அப்படின்றத தெரிய வரும். இப்ப வாங்கினவங்க எல்லாருமே வாங்கிட்டு ஓடிடுவாங்க. ஃபைனான்ஸ் வாங்கினவங்க மேக்சிமம் வந்து ஏமாற்றங்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்ப இவங்க அந்த ஃபைனான்ஸ் கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளை பார்த்தாலே ஒரு போர்ஸா இருந்துச்சுனாக்கா அவங்க வந்து பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அப்ப அந்த பினான்ஸ் கொடுக்கக்கூடிய ஆட்கள் 4 பேர் பக்கபலமா இருந்தா மட்டும்தான், பிரச்சனைக்கு உண்டான ஆட்கள் கூட இருந்தா தான் அவங்களுக்கு பணம்ன்றது ரிட்டர்ன் வேகமா வந்துடும். அப்ப இவங்கள்ட்ட நம்ம ஏமாத்த முடியாதப்பா, ரிட்டர்ன் பணத்தை கொடுத்துடணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள வாங்கக்கூடியவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கும் பணம் வந்துடும், அவங்களும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அப்ப அடுத்த நம்பர்ஸ், அடுத்த தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில தொழில்களை மட்டும் தான் நான் மென்ஷன் பண்றேன். அடுத்த தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு வண்டி வாகனங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுவும் 4க்கு 10 தான் நம்மளுக்கு வேலை செய்யும். அடுத்து ஒரு கமிஷன் பேசிக்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ ஒரு தொழில் செய்யறாங்க, முடியல சார் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, தொழில் ரொம்ப லாஸ் ஆகிட்டே இருக்குது, அப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு அடிமை தொழில் போக முடியாது. அடிமை தொழிலுக்கு என்னால இனிமேல் எங்கேங்க சார் அடிமை தொழிலாம் வேலைக்கு இல்லை, வேலைக்கு ஆகாது, வேற ஏதாவது சஜஷன் தான் கொடுங்க சார் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு கமிஷன் பேசிக் 5ஆம் பாவத்தை நம்ம வந்து பார்க்கணும். அப்ப 5 11 அப்படின்னு பார்க்கும்போது அந்த 5ஆம் பாவத்தில் எப்படி இருக்குது, 11ஆம் பாவம் நமக்கு எப்படி இருக்குது, இது கமிஷன் பேசிக்ல இவங்களுக்கு எப்படி இருக்குது. அப்ப கமிஷன் பேசிக்ல வரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு நல்லா இருந்துச்சுனாக்கும், அதாவது இந்த காலச்சக்கரத்தம் அப்படின்ற 12 லக்ன பாவங்களுமே நமக்கு சில விஷயங்களை எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து எல்லாத்தையுமே லாக் பண்ணி விடாது, ஏதாவது ஒரு விஷயத்துல இவருக்கு ஒரு நல்லதை கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு பாவங்கள் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கும். அதுல வந்து எந்த பாவங்கள் அப்படின்றத நம்ம தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அந்த ரீதியான ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்து கொடுக்கும்போது அற்புதமான பலன்கள் அவங்களுக்கு இந்த கமிஷன் பேசிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5, 11 நம்ம இயக்கும் போது அது சிறப்பான பலன்கள் கொடுக்கும். இப்ப தொழில் அப்படின்ற பார்க்கும்போது இந்த தொழில் ரீதியான விஷயங்களை நம்ம பார்த்தோம். இந்த தொழில நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது எந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், ஒரு தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த தொழில வந்து நம்மளுக்கு நன்றாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரையாவது ஒரு பார்ட்னரா நம்ம வந்து போட்டுக்கக்கூடிய ஒரு சூழல் ஒவ்வொருத்தங்களுக்கு இருக்கும். அதாவது ரொம்ப பேத்துக்கே அந்த மாதிரிதான் இருக்குது. இன்னொரு கூட ஒரு ஆள் இருந்தா நம்ம சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக நம்ம வந்து ஆப்போசிட் பார்ட்டிகளை நம்ம வந்து பார்ட்னரா போட்டுக்க கூடாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய மனநிலையும் உங்களுடைய மனநிலையும் ஒன்றாக இருக்காது. அப்ப இந்த பார்ட்னர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்களை செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவரவருடைய குல தெய்வமாக இருந்தாலும் சரி அல்லது அவங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, இது மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள போய் அவங்களையும் பார்ட்னராக நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டும். சேர்த்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நம்ம அதாவது நம்ம ஒரு மனதான் நம்ம வந்து இனிமேல் நம்ம வந்து வரக்கூடிய வருமானத்தில் 1% 2% அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து நிர்ணயம் முன்னாடியே செஞ்சு அதை எடுத்து நம்ம வந்து அந்த சாமிக்கு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு 1000 ரூபாய் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து வருமானங்கள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு 10 ரூபா தான் நம்ம எடுத்து வைக்க போறோம். அப்ப 1000 ரூபாய் வருமானங்கள் வருது, 1%னா 10 ரூபாய். அதுவே 2% எடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 ரூபாய் வரும். அப்ப நம்ம உடனே நம்ம சொல்லுவோம், நம்ம 5% கூட எடுத்து வச்சிடலாம், ஒரு 10% எடுத்து வச்சிடலாம் அப்படின்ற மன எண்ணங்கள் அங்க அதிகமாக இருக்கும். இதுல யாருமே வந்து திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடாது. சிறுசா இருந்து நம்ம மேல போனாலும் நோ ப்ராப்ளம், பெருசா இருந்து கீழே வந்துடக்கூடாது. அப்ப வந்து அந்த தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது பிரபஞ்சம் அப்படின்றது நமக்கு கொடுக்கும், நன்றாவே கொடுப்பாங்க. அப்ப இவன் என்ன செய்யறான், 5% கொடுக்குறானா 10% எடுத்து வைக்கிறானா பார்க்கலான்றதுக்காகவே அதிகமாக அள்ளி கொடுப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல நம்ம வந்து இப்போ ஒரு 5000 10,000 வந்துருச்சுன்னா, 10,000 வந்துச்சுனாக்கோ 5% அப்படின்னு பாத்தீங்கன்னா 5000 500 ரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கு மனசு கொஞ்சம் அலைமோதும். 500 ரூபாயா அப்படின்ற மாதிரி யோசனை ஓடிட்டு இருக்கான். அப்ப இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1% 2% நம்ம எடுத்து வைக்கும் போது கரெக்டான ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். இந்த பணத்தை எடுத்து ஒரு உண்டியலாக இருந்தாலும் சரி அல்லது ஏதாவது ஒரு பாக்ஸ் இருந்தாலும் அதுல வந்து நீங்க வந்து பணத்தை எடுத்து வச்சுக்கலாம். அந்த பணத்தை எடுத்து வைக்கக்கூடிய பணத்தை ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நீங்க எந்த கோயிலுக்கு நீங்க வந்து எடுத்து வைக்கிறீங்களோ அந்த கோயிலுக்கு நீங்க வந்து அன்னதானமாக செய்ய வேண்டும். அப்ப அன்னதானம் எதுக்கு சார் நாங்க செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், அன்னதானம் என்பது 10ஆம் பாவத்தை இயக்கக்கூடிய பாவங்கள். ஏன்னா நம்ம ஜீவனாம்சத்துக்காக தான் நம்ம இத்தனை பாடுபட்டு இருக்கோம். அப்ப அந்த ஜீவனாம்சம் நம்மளுக்கு வந்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு போகணும், அடுத்தது நமக்கு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இந்த 10ஆம் பாவத்தை இயக்கிறதுக்கு நம்ம அன்னதானமாக நம்ம போய் அந்த கோயில்ல நீங்க வந்து ஒரு இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், உங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் நீங்க அன்னதானத்துக்கு நீங்க வந்து போட்டு ரசீது போட்டு நீங்க வாங்கணும். அப்படி வாங்கும் போதுதான் இந்த பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து அடுத்தடுத்த கட்ட சூழ்நிலையை நம்ம வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை கொண்டு போய் நிறுத்தும். இப்ப இந்த வருஷம் ஒரு 5000 கொண்டு போய் நீங்க வந்து அந்த அன்னதானத்துக்கு செய்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ, இந்த 5000 அடுத்த வருஷம் நீங்க போகும்போது 15, 20, 25, இது மாதிரியான ஒரு வளர்ச்சியை நமக்குள்ளேயே நல்லாவே தெரிய வரும். இப்ப இந்த வருஷம் நீங்க 5000 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒரு 5 லட்ச ரூபா நீங்க வந்து வருமானங்கள் இந்த வருஷம் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவே அடுத்த வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 லட்சம் 20 லட்சமா வரும்போது தாராளமாக 20,000 ரூபாய் நம்ம வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து எடுத்துக்காட்டும். அதை சரியா நம்ம வந்து பயன்படுத்தணும். இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு 5000 வந்திருக்கு, நான் மறந்துட்டேன் செஞ்சுட்டேன் அப்படின்னாக்கும் உடனே உங்களுக்கு வந்து மறுநாள் வரக்கூடிய வருமானத்தை அங்க தடையை ஏற்படுத்தும். ஏன் தடைகள் ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம வந்து கவனிக்கணும். நம்ம செஞ்சது கரெக்டா செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்றத நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சம் கரெக்டா நம்மளுக்கு தெளிவா வழிகாட்டிட்டு தான் இருக்கும். அதனால நம்ம எடுத்து வச்சோமா இல்லையா அப்படின்றத தினசரி நம்ம வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போயிடலாம். இப்படி இந்த பரிகார சூட்சமங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம கோயில் குளத்துக்கு போறதை விட இது மாதிரி நம்ம வீட்டுல இருந்தே நம்ம வந்து சில விஷயங்களை நமக்காக எடுத்து நம்ம வச்சு நம்மளுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், அடுத்து இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், அதுவும் இல்லாம இந்த அஞ்சாம் பாவம், அதாவது இந்த அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா விஷயத்து எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு 4 பேத்துக்கு போய் சேரணும், அதாவது வயிறார நம்ம சமைச்சு அன்னதானம் போட்டாங்க அப்படின்ற ஒரு பேரு கிடைக்கும். அதுவும் இல்லாம நம்மளுடைய வாழ்வாதாரம் மேல அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போகும் அப்படின்றத சொல்லி இந்த வாய்ப்பளித்த நமது குபேர கலச அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த கருத்தரங்கத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ஏவி பாலா. நன்றி, வணக்கம்.